அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியை விட்டு விலகி சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரி சுக்கிரனும், கடகராசியில் சூரியனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு அரசு அதிகார பதவியை தருபவர் சூரியன் தான். சூரியன் பலமாக இருந்தால் பல யோகங்கள் உண்டாகுங்க. தலைமை பதவியும் அதிகாரமும் ஆரோக்கியமும் அமையுங்க. சூரியனால் ஏற்படும் யோகங்களை என்ன என்று பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல சூரியன் தான் தலைவர். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வருங்க. உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல புகழால் பிரகாசம் அடைவார்கள். அரசு அதிகாரம் தானாக தேடி வருங்க. சிறந்த நிர்வாகி என பெயரெடுப்பார்கள். சூரியன் தந்தை காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வருங்க. மன தைரியம் அதிகரிக்குங்க. அறிவும் திறமையும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மன தைரியத்தை சூரியன் தருவாருங்க. சூரியன் ஆத்மகாரகன். உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரேங்க. ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படுங்க. சோர்வாக இருப்பார்கள். கண் பார்வை கோளாறு ஏற்படுங்க. தலைவலி, தலை சுற்றல் ஏற்படுங்க. சூரியனா என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்று பார்க்கும்போது மீன ராசியில் சூரியன் அமர்ந்து கடகத்தில் சந்திரன் இருக்க ராஜ் ராஜேஸ்வர் யோகம் அமைகிறதுங்க. சிறந்த கற்பனை திறன் மிக்கவர்கள். ராஜ யோகம் அமைப்பு உண்டு என்று சொல்லப்படுது. இந்த ராஜயோக அமைப்பு பெற்றவர்களுக்கு அரசு வேலைகள் தானாக தேடி வருங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடன் திகழ்வார்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள். ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்குங்க. புத அதிபத்திய யோகமும் ராஜயோகம் தாங்க. கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். செல்வமும் செல்வாக்கும் இவர்களுக்கு தேடி வருங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு கேதுவை தவிர செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களுள் ஒருவர் இருந்தால் அது வசி யோகமாகுங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் வசி யோகத்தில் பிறந்தவர்கள் இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள். நல்ல குணமும் தர்ம சிந்தனை உடையவராகவும் இருப்பார்கள். அரசாங்க உயர் பதவி, வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழ்வார்கள். இனிமையான வார்த்தை பேசுவார்கள். ஜாதகத்தில் சூரியன் சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு கேதுகள் தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது வேசி யோக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த யோகம் உள்ளவர்கள் அழகானவர்கள், இனிமையான பேச்சாளர்கள், உணவுக்கு பஞ்சம் இருக்காது, உதவும் குணம் கொண்டவர்கள். இரண்டில் செவ்வாய் இருப்பது திடமான உடல் அமைப்பு ஏற்படுங்க. இரண்டில் புதன் இருந்தால் கல்வி அறிவு அதிகரிக்குங்க. இரண்டில் குரு வித்தைகள் கொடுங்க. சுக்கிரன் இருந்தால் செல்வம் கொடுங்க. சுகபோக வாழ்வு அமையும். இரண்டில் சனி இருந்தால் பல திருமணம் நடக்குங்க. சூரியனுடன் சனி ராகு கேது கூட்டணி பெற்று இருந்தால் வேசி யோகம் செயல்படாதுங்க. சூரியன் மேசம் சிம்மம் தனுசு ஆகிய ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் இருந்து பனிரெண்டில் குரு அல்லது செவ்வாய் இருந்தால் சிறப்பான யோகம் அமையுங்க. அதே போல சூரியன் கடகம் விருச்சகம் மீனத்தில் இருந்து பனிரெண்டில் புதன் சுக்கிரன் சனி இருப்பது சிறப்பான யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியனுக்கு பனிரெண்டில் புதன் இருந்தால் உலக புகழ் பெறுவார்கள், செல்வ வளம் கிடைக்குங்க. பனிரெண்டில் பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் புத்திரர் அதிகம் உண்டாகுங்க. சூரியனுக்கு பனிரெண்டில் குரு சனியோடு இணைந்திருந்தால் உடல் ஊனம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிப்பது அல்லது லக்னத்தில் சூரியன் இரண்டாம் வீட்டில் புதன் பதினொன்னில் சந்திரன் இருக்க வேண்டுங்க. குரு சந்திரனுக்கு நான்கு ஏழு பத்தாம் இடங்களில் இருப்பது பாஸ்கர யோகமாகுங்க. இந்த அமைப்பு உள்ளவர்கள் தைரியசாலிகள், உயர்ந்த அந்தஸ்து கொண்டவர்கள், சகல சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்த மேதைகள், மேடை பேச்சாளர்கள், செய்யும் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்க சூரியன் உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்க சந்திரன் குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் இரவி யோகம். ஜாதகத்தில் இந்த யோகம் இருப்பவர்களுக்கு பதினான்கு வயது முதல் எட்டு வருடம் சிறப்பான யோகத்தை தருங்க. சூரியன் லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் இருக்க பதினொன்னாம் அதிபதி மூணாம் இடத்தில் சனியுடன் இணைந்திருந்தால் இரவி யோகம் உண்டாகுங்க. இந்த அமைப்பு கொண்ட ஜாதகத்தாருக்கு பதினைந்து வயது முதல் சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. தாமரை போன்ற கண்கள், அழகிய உடல் அமைப்பு இருக்குங்க. செல்வம் செல்வாக்கு அதிகரிக்குங்க. சூரியன் சந்திரன் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை தருகிறது. ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் இணைந்து ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் ராஜ யோகங்க. சந்திரன் அஸ்தமனம் அடையாமல் இருக்க வேண்டுங்க. சந்திரன் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் இணைவதும் கடகத்தில் சூரியன் சந்திரன் இணைவதும் மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் லக்னத்திற்கு இரண்டு மூன்று பதினொன்னாம் இடங்களில் இணைந்திருப்பது யோகமான ஒரு கிரகம் சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல நான்கு ஏழு பத்தாம் வீடுகளில் இணைந்திருப்பது சுமாரான யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த நிகழ இருக்கும் சூரிய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதோடு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெவ்வேறு சங்கடங்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்கள்ல அதிலிருந்து ஓரளவு மீளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பது, சுக்கிரன் பலமாக இருப்பதும் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. புதனும் ஓரளவு ஆதரவாக இருக்கிறாங்க. பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதோ ஒரு வழியில் பணம் கிடைத்துவிடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. பிள்ளைகளின் மேல் படிப்பு பற்றிய முயற்சி கை கொடுங்க. மங்கள பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் ராகு இருப்பதும் பாகிஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதும் உங்களுடைய வாக்கையும் நாக்கையும் கட்டுப்படுத்த வேண்டியதை எடுத்துக்காட்டுதுங்க. தேவையில்லாத உணவுகளால் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுவதை போலவே தேவையற்ற பேச்சுக்களால் உங்களை சிலர் மனம் வருந்தும்படி பேசிவிடக் கூடுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல பின்னடைவு ஏற்படுங்க. பொறுத்திருக்க வேண்டி இருக்குங்க. விசா சிக்கல்கள் ஏற்படலாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால யோசித்து செய்ய வேண்டும். என்ன ஒரு முயற்சிகளை மேற்கொள்வதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி எம் ஏமாற வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதால ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று நாகப்பிரதிஷ்டை உள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.